அந்த பாபா கோயில்ல யார் மேல பாம்பு தான் கிடக்கு. பாம்பு கூட்டம், கதவை சாத்தி இருக்கு. என்னடா பண்ணா பார்த்தா நாய் வந்துச்சு. ரெண்டு நாய் அங்க வளர்ந்துச்சு, வளர்ந்துகிட்டு இருக்கு. கருப்பு நாய் ஒண்ணு, வெள்ளை நாய் குட்டி. வெள்ளையா கருப்பச்சி அப்படின்னு சொன்னா வந்துச்சு. ரெண்டு பேரும் வணங்குச்சு. அப்ப இந்த ஐயா வணங்குன்னு சொன்னா அந்த நாய் வர வணங்குச்சு. சாப்பிட்டுட்டு படுத்தா பாம்பு தான் என் கூட இருந்துச்சு, நல்ல பாம்பு. மத்தவன் இருப்பானா, ஓடியே போயிடுவான். கடவுள் இருக்காரா காட்ட முடியுமான்னு வாடான்னு சொன்னேன். வண்டியில ஏறினா இன்னொரு ஆளு கொஞ்ச நேரம் கழிச்சு வரேன்னு சொன்னா கரண்ட் ஆஃப் ஆயிருச்சு, பெட்ரோல் பல்கு கிட்ட அந்த இடத்துல. சாமியாபுரம் கூட்டு ரோட்ல நடந்த உண்மை சம்பவம் முந்தானத்து இரவு. விசிறி சாமியார் எப்படி செத்து போனாரு, சேசாத்திரி எப்படி செத்தாரு, ரமணர் எப்படி செத்து போனாரு, பெரிய பெரிய மகான்கள் இப்ப சொல்றீங்களே அவங்க அப்படி இருக்காங்களே ஐயோன்னு சொன்னா அந்த பாவம் நம்மளை வந்து சேர்ந்துரும். காலில் உளுந்து கட்ட வரல அமுக்குனா நீ செஞ்ச புண்ணியம் போயிடும். நேத்து எவ்வளவு பேருக்கு விபூதி பூசிருப்பேன், முந்தானத்து எவ்வளவு பேருக்கு பூசிருப்பேன். இப்படி கையை வச்சு பூசும்போது நம்ம அருள் அவங்ககிட்ட போயிருது. அவங்க நல்லா ஆயிருவாங்க, நாம டம்மி பீஸ் ஆயிருவோம். ரோட்ல இருக்க மரத்தை வெட்டுறதுக்கு அவனுக்கு என்ன தகுதி, எதுக்காக வெட்டினா? எப்பயும் கிரிவலம் நடந்துகிட்டே இருக்கணும். Tiruvannamalai வந்து தீபத்து இப்பதான், இது பௌர்ணமி அன்னைக்கு தான், இப்படி எல்லாம் கிடையாது. எந்த நேரமும் போங்க, உங்க கஷ்டம் மாறணும், இந்த மூலிகை காத்து படணும், அவருடைய பார்வை படணும்னா உங்களுக்கு வருது. வாலிப பசங்க கஞ்சா வச்சிருக்கீங்களான்னு கேட்டான். என்னைய பார்த்தா கஞ்சா குடிக்கிற மாதிரியா இருக்கான்னு கேட்டேன். ஒவ்வொரு மலையும் கிரிவல பாதை பார்த்தா அந்த மூலிகை நம்மளை காப்பாத்தும். அந்த மலையில இருக்க இறைவன் நம்மளை காப்பாத்துவார். வணக்கம் அனைவருக்கும் வணக்கம். அன்பு நேயர்களுக்கு வணக்கம். சகோதர சகோதரிக்கு, தாய்மார்கள், சாது சன்னியாசிகள், மற்ற ஆன்மீக தொண்டர்கள் எங்கிருந்தாலும் வாங்க, மரங்களை நடுங்க, இயற்கையை நேசிங்க. இந்த அண்ணாமலை சுற்றிலும் மரங்களை நடுங்க, மலை மேலே விதைகளை தூவுங்க, பறவைகள் சரணாலயமாக ஆக்குங்க. பறவைகள் இருந்தால் தான் உங்களுக்கு நிறையா விதைகளை கொண்டு போய் சாப்பிட்டுட்டு கைக்கு காடுகளை உருவாக்கும். நாம் வச்சது ஒரு 100 மரம் வைப்போம், 200 மரம் வைப்போம், 1000 வைப்போம், 1 லட்சம் வைப்போம், 2 லட்சம் வைப்போம். ஆனால் பறவைகள் கணக்கு வழக்கு இல்லாத சாப்பிட்டுட்டு ஆலமரம், அரச மரம், அத்தி மரம், இச்சி மரம் இதில் எடுத்துக்கொண்டு போட்டுரும். பனை மரத்துக்கு தண்ணி ஊற்ற வேண்டியதில்லை. பறவைகள் சாப்பிட்ட விதைகளுக்கு தண்ணியே ஊற்ற வேண்டாம். அது தான் சாப்பிட்ட விதை வந்து மண்ணுக்குள்ளே உளுந்த உடனே வரும்போதே முளைச்சி வெளியில் வரும்போது அந்த பனியிலே வந்துடுது. தண்ணி ஊற்ற வேண்டாம். நாம் வச்சோம்னு சொன்னோம்னா வைக்கிறதுக்காக என்ன பண்ணுறோம், தண்ணி ஊற்றுறோம். ஒரு 10 நாள் தண்ணி ஊற்றலைன்னா அந்த செடி செத்து போயிடும், வதங்கிரும், அப்புறம் வேர் பட்டு போயிடும். ஆணி வேர் இருக்கணும், சைடு வேர் இருக்கிறதுனால பிரயோஜனம் கிடையாது. இந்த மக்கும் குப்பை மக்காத குப்பைன்ற மாதிரி இப்போ பிரிக்கிறாங்க, எல்லாரும் துப்புரவு பண்ணிட்டு வர்றாங்க பாருங்க. இந்த குப்பையில பிரிச்சுட்டு ஒரு குழியை தோண்டி அந்த மக்கும் குப்பையை பூமிக்குள்ளேயே போட்டுடலாம். மக்காத குப்பையை மட்டும் அவங்க எடுத்து வெளியேற்றலாம், அதுவே உரமாயிருது.
ரீஒர்க் பண்றேன்னு பண்ணி சொல்லி சொல்லி மறுபடியும் வந்துக்கிட்டு இருக்கு. பிளாஸ்டிக் பையை ஒழிப்போம் ஒழிப்போம்னு சொல்றாங்க. அது வந்து 10-15 வருஷத்துக்கு முன்னாடி போட்டது மாதிரியே காட்டுறாங்க. 40 வருஷத்துக்கு முன்னாடி போட்டதுன்னு இன்னும் விற்காம இருக்குன்னு சொல்றாங்க. தடை உத்தரவு தடை உத்தரவுன்னு சொல்லிட்டு மஞ்சப்பை வைப்போம்னு சொல்லிட்டு தான் இருக்காங்களே ஒழிய அது எல்லாமே வருது. நேற்று ஒரு குழந்தை பேசுச்சு. அந்த குழந்தை, தாத்தா எல்லாருக்கும் நீங்க சொல்றீங்க பிளாஸ்டிக் பை சொல்றீங்க, நீங்களும் இப்படி எல்லாம் சொல்லிக்கிட்டு தான் இருக்கீங்க, நீங்களும் பிளாஸ்டிக் பை வச்சிருக்கீங்க, பிளாஸ்டிக் கப்பில் குடிக்கிறீங்க, யூஸ் அண்ட் த்ரோன்னு போட்டு குடிக்கிறீங்களா, அதுல மெழுகு சேரலையான்னு கேட்குதுங்க. சின்னோண்டு குழந்தை கேட்குது. கேட்குற நியாயம் தானே. நம்ம போற வழியில ஒரு டப்பா ஒரு இதுகள் எடுத்துட்டு போனோம்னா நீங்க தீண்டப்படாதவர்களா இல்லை நோயாளியான்னு கேட்குறாங்க. ஒரு காலத்துல பிராமணாள்கள் சாப்பிடும் இடம்னு போட்டிருந்தான். இங்கு பெரும் வியாதியாசர்கள் உள்ளே வரக்கூடாதுன்னு போட்டிருந்தான். இன்னும் இருக்கு சில கடைகள்ல, நல்லா பாருங்க, பிராமணாள்கள் சாப்பிடும் இடம். அதை வந்து எழுத தெரியாம ஒருத்தன் பிராமணால் கல் சாப்பிடும் இடம் எழுதிட்டான். அதை கட் பண்ணி எழுதினான். சுசி வல்கனைசிங் கம்மி சூசி கம்பெனின்னு எழுதினான். அது மாதிரி தப்பு தப்பா எழுதுறவங்க மாதிரி எழுதி இங்கு வேற யாரும் வரக்கூடாது, சூத்திரால் வரக்கூடாது, எச்சு வச்சு குடிக்கக்கூடாது அப்படின்னு. அவங்க மட்டும் அந்த வட்டையில குடிப்பாங்க. இப்போ எல்லாரும் குடிக்கிறாங்க. கேட்டா தீண்டப்படாதவர்கள் அப்படின்னு சொல்றான். அதை ஒரு சின்ன குழந்தை கேட்குது, இவ்வளோண்டு குழந்தை கேட்குது, எப்படியா அந்த யூஸ் அண்ட் த்ரோ கப்பில் சாப்பிட்றீங்க, மெழுகு இருந்தால் கேன்சர் தானே, பிறகு என்ன பண்றது? எவ்வளோ பேர் sithargal மகான்கள்லாம் எப்படி ஆயிருக்காங்க தெரியுமா? கர்மாக்களை வாங்கினாங்க. விசிறி சாமியார் எப்படி செத்து போனார், சேசாத்திரி எப்படி செத்தார், ரமணர் எப்படி செத்து போனார், பெரிய பெரிய மகான்கள் இப்ப சொல்றீங்களே, ஏன் இவரு நம்ம வந்து இவர் சொல்ற விவேகானந்தர் சொல்றீங்க, அவர் கூட வந்து பல பெண்கள் கூட இருந்தாலும் தப்பு தப்பா பேசியிருக்காங்க. அவர் அழகா பேசிட்டு எல்லாம் பண்ணாரு. அவரை தேடி யாருமே போகல, அவர் எல்லாத்தையும் தேடி போனாரு. நாடு விட்டு நாடு போகும்போது அவருக்கு செலவு கூட கையில காசு இல்லாம இங்க இருந்து வெளிநாட்டு தேசத்துல ஏதோ ஒரு நாட்டுல போயிருக்காரு. அந்த நாட்டுல அவர் படுத்திருக்கும் போது ஒரு சன்னியாசி படுத்திருக்காண்டா, உயிர் போற நிலைமையில யாரான்னு பார்த்திருக்கான். நம்ம நாட்டுக்காரங்க ஒருவர் போய் இறக்கப்பட்டு தண்ணியை தெளிச்சு தண்ணி கொடுத்து அன்னைக்கு மறுநாள் காலையில அழகா பேசியிருக்காரு. அவர் பேசின பேச்சை பார்த்தோன்னு உலகமே மயங்கி இப்படிப்பட்ட ஆளை நம்ம இழந்திருந்தா என்னடான்னு சொல்லி உடனடியாக அங்கேயே அவருக்கு அவ்வளவு பெரிய சபை கூடியிருக்கு. அவருடைய பேச்சுக்கு உள்ள இருக்கிறது வெளி வரணும், உள்ளேயே மங்கிரக்கூடாது, இத்து போயிடக்கூடாது. கத்த வித்து அவர் படிச்சு அவ்வளவு பெரிய பெரிய மகானாகி யாரையும் எப்படி எப்படி கம்பீரமா வாழ்ந்து காட்டிட்டு அவரோட குரு வணக்கம் பண்ணி அவரும் என்னென்ன செய்யக்கூடாது எல்லாம் செஞ்சு நாட்டுக்காக நம்ம பாடுபட்டு இப்படிதான் வாழணும்னு சொல்லி கொடுத்தாரு. கூட இருக்கவங்க எப்பயுமே பொறாமையில படும்போது ஒருத்தரை பார்த்தா பொறாமப்படுவான். அவரை பார்த்து பொறாமைகள்ல அவரை விஷம் வச்சு கொன்னுட்டாங்க. பரிசோதனை பண்ணி பார்க்கும்போது இயற்கையாகவே அவருக்கு கேன்சர் இருந்திருக்கு. ஏன் தெரியுமா? பிறருடைய கர்மாவை வாங்குறாங்க. அவங்க அப்படி இருக்காங்களே, ஐயோன்னு சொன்னா அந்த பாவம் நம்மளை வந்து சேர்ந்துரும். காலில் உளுந்து கட்ட வரல அமுக்குனா நீ செஞ்ச புண்ணியம் போயிடும். நேற்று எவ்வளோ பேருக்கு விபூதி பூசிருப்பேன், முந்தானத்து எவ்வளோ பேருக்கு பூசிருப்பேன். இந்த பாருங்க, முக்கியமான நாள் விபூதி பூச மாட்டாங்க, காசு கொடுத்தாதான் பூசுவாங்க, இல்லைன்னா எடுத்துக்கன்னு சொல்லுவாங்க. இப்படி கையை வச்சு பூசும்போது நம்ம அருள் அவங்ககிட்ட போயிருது. அவங்க நல்லா ஆயிடுவாங்க, நாம டம்மி பீஸ் ஆயிடுவோம். நம்மள அறியாம கண்ணை கொண்டு இருட்டி வரும், கண்ணெல்லாம் இருட்டிட்டு வரும். அவங்க நல்லா ஆயிடுவாங்க கண்ணு, நாம இப்படி இருக்கோம். அப்ப எதுக்காக விபூதி கொடுக்குறாங்க? ஒரு பெருமாள் கோவில்ல அங்க விபூதியே இருக்காது, திடீர்னு ஒரு விபூதி வந்து கிடைச்சிச்சு. அந்த விபூதி தான் இந்த விபூதி. இந்த விபூதி எல்லாத்துக்கும் கொடுக்க சொல்லுது. குழந்தைகிட்ட போய் ஜாதி மதம் பேசலாமா? என் குழந்தைய வெளியில இருந்து வீரப்பா அங்க போயிட்டு வந்து ராஜஸ்தான்லாம் போயிட்டு விளாண்டுட்டு இந்த கராத்தே, குங்பு, சிலம்பு எல்லாம் பண்ணிட்டு வந்தாங்க. யோகாலாம் பண்ண பிள்ளைய பரிசு வாங்கிட்டு வந்துச்சுங்க ராஜஸ்தான் போயிட்டு போன மாதம். அந்த வந்த பிள்ளைகளை மறுபடி குருகுலம் ஸ்கூல்னு சொல்லி கோபிச்செட்டிப்பாளையத்தில் பாபா கோயிலிருந்து செஞ்சோம். அங்கே இடம் பத்தாதனால அங்கே வந்து குருகுலத்தில் வந்து செஞ்சு அவங்களுக்கு குழந்தைகளுக்கு பரிசு கொடுத்தோம். கொடுத்து முடிஞ்சிட்டு இன்னொரு இடத்துக்கு வரும்போது இன்னொரு பள்ளிக்கூடத்துக்கு போனோம். அந்த குழந்தைய கேட்குது, அங்கேருந்து இன்னொரு கோயில் பள்ளிக்கூடம், அது கிறிஸ்டின் ஸ்கூல், அது போகாதேன்னு சொன்னாங்க. அதை பற்றி கவலை இல்லைன்னு போனேன். அந்த குழந்தை கேட்குது, ஐயா ஐயா நீங்கள் பிளாஸ்டிக் டப்பாவில் சாப்பிட்றீங்களே, அதில் இந்த மாதிரி இருக்குமே அப்படின்னு. பரவாயில்ல தாயே, நீங்கள் நல்லா இருந்தால் போதும், உயிர் அடுத்த நிமிஷம் இருக்குன்னு சொல்ல முடியும், யாருக்குமே உத்தரவாதம் கிடையாது. இன்சூரன்ஸ் சொல்றாங்க, இன்சூரன்ஸ் சேர்த்து எத்தனை பேருக்கு வாங்கி கொடுத்தா பல கோடி இருக்கு இன்சூரன்ஸ்ல செஞ்சு. எனக்கு தெரிஞ்ச நண்பர் ஜோதிடர் 6 கோடி ரூபா வச்சிருக்காரு அவர் இன்சூரன்ஸ் பணமே. அப்ப எவ்வளவு பேரை சேர்த்திருக்காங்க? அதுக்காக வலுக்கட்டாம சாக முடியுமா? கேஸ் முடிக்கணும்னு சொல்லி ஸ்டேஷன்ல கேட்பாங்க. இந்த ஸ்டேஷன்ல பாருங்க, பெரிய பெரிய வண்டிகள் எல்லாம் பிடிச்சி போட்டிருப்பாங்க. அதுல கொசு, பாம்பு, தேளு மரமே முளைச்சு கிடக்கு நிறைய இடத்துல. தயவு பண்ணி அந்த மாதிரிகளை வெளியேற்றிருங்க. எங்கேயாவது ஸ்கிராப் ரேட்டுக்காக போட்டுருங்க. கேஸ் எப்போ முடியும், என்ன பண்ண நீங்க இருப்பீங்களா, உங்க பொண்டாட்டி பிள்ளை இருக்குமா, இல்ல அந்த ஜட்ஜ்மெண்ட் இருக்குமா, அவங்க இருப்பாங்களா? அப்பயே தண்டிச்சு அப்பயே அதை கொடுத்துருங்க, ஏலம் போட்டு கொடுத்துருங்க. ஒவ்வொரு ஸ்டேஷன்லையும் வண்டிகளும் இந்த இதானது பிடிச்சது, சீஸ் பண்ணது, மண் அல்லது மரம் வெட்டினது, போனவங்களை பிடிச்சதெல்லாம் இருக்கு. அதெல்லாம் கழிச்சு விட்டுருங்க. எக்கச்சக்க மேடமா குப்பத்தட்டி மேல பாம்பு தேளு நட்டுவாக்கள் ஏறி ஒவ்வொரு இடமும் இருக்கு சாமி. நீங்க எப்ப கேஸ் முடிக்கிற, எப்ப நடத்துறது? அதனால அன்றாட அன்றே முடிச்சு அப்பயே முடிச்சிருங்க. அதுக்கு தப்புனா தப்பு தான், ரைட்னா ரைட்டு. நீங்களே இப்படி பண்ணுனீங்கன்னா அப்புறம் எப்படி இருக்கும்? வெளிநாட்டுகளில் குப்பையில தள்ளிடுவாங்களாம், அது மாதிரி நீ குப்பையில தள்ள வேணாம்.
எக்கச்சக்கமான பொருள்களை கொண்டு வந்து அழிக்கிறீங்க, நீங்களே அழிக்கிறீங்க. இந்த குப்பையை குமிச்சிட்டாங்க, அவங்க இங்க குமிச்சா அவங்க எப்படி அள்ளுவாங்க? தங்கும் இடம்னு போட்டிருக்கு. அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவில் tiruvannamalai பக்தர்கள் ஓய்வு இடம் இருக்கு. எந்த பக்தர்கள் இங்க வந்து தங்கியிருக்காங்க? இங்க இருக்கிற ஆள் தங்கி நாசம் பண்ணிட்டா பூட்டு போட்டுட்டாங்க. இதை நல்லவங்களுக்கு கொடுங்க. நல்லவங்களுக்கு கொடுத்து நல்ல உண்மையான சாது சன்னியாசிக்கு தங்க விடுங்க. ஒரு 1000 வீடு கட்டுங்க, வந்து தங்கிட்டு போகட்டும், இருக்கிற வரைக்கும் இருக்கட்டும். அதுக்கு ஒரு கழிப்பறை வைங்க. அந்த இடத்துல அவங்க சுத்தம் பண்ணி அவங்களே இருக்கணும். அப்பதான் நாரை வச்சாங்கன்னா அந்த நாத்தத்திலே அவங்க கிடக்கணும். ஜெயில் தண்டனைன்னு சொல்றாங்க இல்லையா, அதுல என்ன பண்றாங்க, சாப்பாடு பாத்ரூம் எல்லாம் ஒன்னாதான் இருக்கும். அந்த தண்டனையில அவன் செத்துருவான், நோயை வந்து செத்துருவான். அது மாதிரி தப்பு பண்ணா அந்த தண்டனைக்கு அவன் அனுபவிக்கட்டும். ஒரு பாத்ரூம் 10 இது கட்டி கொடுங்க, 10 பேரை வச்சு பாருங்க, அவன் எங்க போவான்? தப்பு பண்ணுவானா? நேரத்துக்கு சாப்பாடு, நேரம் தூங்க போய் எம்பெருமானேன்னு சொல்லிட்டு உட்காந்துருவான். உயிர் போனாலும் தூக்கி உள்ள போட்டு புதைச்சிடலாம், வெளியில எரிக்க கூட வேண்டாம். ஒரு மரத்துக்கு உரமாகட்டும், ஒரு மரமாகட்டும். பாடுறாங்களே, திருச்செந்தூரில் கல்லானால் மண்ணானால் மரமானால் செடியானால் மண்ணா, அது மாதிரி அண்ணாமலையில எவ்வளவோ பேர். இப்ப இந்த பாருங்க, எல்லாமே சமாதியெல்லாம் இடிச்சாங்கன்னு சொன்னாங்க. அது இடிச்சது உண்மை பொய்ன்றது அது இன்னும் சமாதியெல்லாம் பண்றாங்க. அதெல்லாம் கொஞ்சம் தள்ளி விட்டு அவங்களுக்கு ஒதுக்கீடு பண்ணிருங்க. ஜாதிக்கு ஒரு இடம் இருக்கு, அந்த மாதிரிலாம் வேண்டாம். எனக்கு தெரிஞ்ச ஒரு டைம் வந்து கேட்டாங்க, உண்மை சம்பவம், ayya எல்லாரையும் அடக்கம் பண்றதுக்கு எல்லா ஜாதியில இருக்கு, எங்களுக்கு பிராமண ஆளுக்கு ஒரு இடம் வேணும்னு கேட்டாங்க. நல்ல நியாயமா இருக்கு. அது மாதிரிலாம் வேண்டாம், எல்லாத்துக்கும் ஒரு இடத்துல கொடுத்து எல்லாரும் ஒரு நாளைக்கு போய் சேர்றதுதான். எந்த ஊர் போறோம் எங்க தேசம்னு யாருக்கும் சொல்ல கிடையாது. ஜாதிக்கு ஒரு கோவில், ஜாதிக்கு ஒரு சமாதியெல்லாம் பண்ணாதீங்க, ஜாதிக்கு ஒரு சுடுகாடு கொடுக்காதீங்க, அது தப்பு நடக்குது. அதனால ஒவ்வொரு ஜாதிக்கும் இப்படி போனா ஒரு இடமே இருக்காது. அதனால அவ்விடமெல்லாம் மாறி ஒரே இடத்துல செய்யுங்க. தகனம் பண்ணனா தகனம் பண்ணணும், புதைக்கணும்னா புதைக்கணும். எப்படி அவங்க மரபடி அதோ அதுபடி செய்யுங்க. எல்லாரும் போகும்போது போட்டி போட்டு வருவாங்க. மரங்களை வெட்டாதீங்க. நாங்க மரங்களை வச்சோம், அதை இப்போ நேற்று ராத்திரி ஒரு ஆள் மரத்தை வெட்டுறான். அந்த புங்க மரம் வெட்ட வேண்டியதில் ரோட்ல வச்சோம். அது எவிடன்ஸ் பாருங்க இருக்கு, எல்லாரும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. பக்கம் பக்கத்துல சொல்ல மாட்டேங்கிறாங்க. ரோட்ல இருக்க மரத்தை வெட்டுறதுக்கு அவனுக்கு என்ன தகுதி? எதுக்காக வெட்டினா? கபாத்து பண்ணலாம், மரத்தை வந்து ஒரு வாது போய் மேலே விரிய வைக்கலாம். சுத்தமா மட்டமா வெட்டுறதுக்கு அவனுக்கு என்ன உரிமை இருக்கு சொல்லுங்க பாப்போம். இந்த கலெக்டர் என்ன பண்ணாரு, இந்த ரோடு அதிகாரி என்னாச்சு, இந்த HI அவங்க எல்லாமே என்னாச்சு, இவ்வளவு பேர் பக்கத்துல எவருமே கம்ப்ளைண்ட் பண்ணல. ஒரு மரத்தை வெட்டுறதுக்கு வைக்கலாம் ஒழிய கழிக்கலாம். மிஷின் விட்டு கழிங்க, நிறைய இருக்கு, அடர்த்தியா இருக்கு. வண்டிகள்ல வாகனங்கள்ல அன்னைக்கு வச்சாங்க. வண்டிகள் மக்களுக்கு போறதுக்கு நிழலுக்காக வச்சாங்க. அதுக்காக பற்ற போடணும்னு வைக்கல. போய்கிட்டே இரு, நிக்காத. உள்ளுக்குள்ள காட்டுக்குள்ள இடம் இருந்துச்சுன்னா எவ்வளவு புறம்போக்கு இடம் இருக்கு, 10க்கு 10. உண்மையான சாது சன்னியாசிகள், பெரிய பணக்காரர்ல இருந்து கோடீஸ்வரர்ல இருந்து இல்லாதவங்கலாம் இருக்காங்க. ATM card வச்சிருக்காங்க, வட்டிக்கு விடுறாங்க, நிறைய பேர் நிறைய வேலை செய்யறாங்க. அப்படி ஆள் உண்மையான ஆளுக்கு நீங்க ஒரு வீடு கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
இந்த 1000 2000 10,000 எல்லாம் கொடுக்குறீங்க, அதெல்லாம் வேஸ்ட்டு. சாது சன்னியாசிகள் கொடுங்க, அவங்க சாபம் வாங்காதீங்க. இந்த போட்டிருக்காங்க, விளம்பரத்துக்கு போட்டிருக்காங்க, குடும்பத்தோட வாங்க எல்லாத்துக்கும் இடம் தரேன்னு. அங்க போனா என்ன நடக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. அந்நிலையெல்லாம் உருவாக்காதீங்க. பிச்சைக்கார நாடாக வல்லரசு நாடா ஆக்கி இயற்கையை பாதுகாப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். எப்பயும் கிரிவலம் நடந்துக்கிட்டே இருக்கணும். Tiruvannamalai வந்து தீபத்து இப்பதான், அப்புறம் இது பௌர்ணமி அன்னைக்கு தான், இப்படியெல்லாம் கிடையாது. எந்த நேரமும் போங்க. நடைப்பயிற்சி, உங்களுடைய ரத்த ஓட்டம் சீராகணும், உங்க கஷ்டம் மாறணும், இந்த மூலிகை காத்து படணும், அவருடைய பார்வை படணும்னா உங்களுக்கு வருது. முந்தானத்து நைட்டு ஒரு இடத்துல வண்டியில் வந்துகிட்டு இருக்கேன், கோபிச்செட்டிப்பாளையத்திலிருந்து மாறி வரும்போது ஒருத்தன் வந்து கேட்குறான், வாங்க உங்களை எங்கே ஓடி விடணும்னு கேட்டான். 4 பசங்க, வாலிப பசங்க, கஞ்சா வச்சிருக்கீங்களான்னு கேட்டான். என்னைய பார்த்தா கஞ்சா குடிக்கிற மாதிரியா இருக்கான்னு கேட்டேன். ஓடி போயிருன்னு சொல்லி போயிட்டான். கொஞ்ச நேரம் கழிச்சு இன்னொருவர் வந்தாரு, நீங்க எங்க போகணும்னு கேட்டாரு. ஐயா இந்த மாதிரி நான் வந்து வக்கீலுக்கு 60க்கு 60 சாந்தி அன்னைக்கு ரிட்டையர் ஆகிறாரு, 50வது விழாவுக்கு என்னை கூப்பிட்டுருக்காரு, 2 தென்னங்கண்ணை கொண்டு வரேன்னு சொல்றேன். அந்த வண்டியில கொண்டு போகும்போது சொல்றான், ஒரு தென்னங்கனுக்கு சும்மா ஒரு கண்ணனுக்கு லக்கேஜ் வாங்கணும்னு சொல்றான். மரம் கூட கொண்டு போக கூடாதுன்னு சொல்றான், செடி கொண்டு போக கூடாதுன்னு சொல்றான். அப்ப நீ வந்து எதுக்கு அது வச்சிருக்காது வண்டி எதுக்கு வச்சிருக்க? ஆடு மாடை ஓட்டிட்டு போக வேண்டியதானே, ஓசி டிக்கெட்டா ஏத்திட்டு போக வேண்டியதானே. உனக்கு ஒரு நியாயம் எனக்கு ஒரு நியாயம் இல்லை ஐயா. மரங்களை கொண்டு போனாலும் விட்டுறணும், அனுமதி கொடுக்கணும். அவன் கஞ்சா கொண்டு வருவான்னு கொண்டு போற, கஞ்சா கடத்துறவன் கொலை கடத்துறவன் கொல்ல வர்ற மிஷினை வெட்டி கத்தி கொலையெல்லாம் கொண்டுட்டு போற, அவங்கள விடுற. உண்மையான மரம் செடி கொண்டு போற ஏன் விட மாட்டேங்கிற? அரசு சொல்லிச்சா? எந்த அரசு சொல்லிச்சு? கொடுக்க மாட்டேன்னு கொண்டு வந்து நேற்று அங்கே மலையில நட சொல்லி கொடுத்துட்டு வந்துட்டேன். அப்ப யாரோ ஒருவன் நான் கேட்கறான், மனம் நொந்து போய் கடவுள் இருக்காரா காட்ட முடியுமான்னு வாடான்னு சொன்னேன். வண்டியில ஏறினான். இன்னொரு ஆளு கொஞ்ச நேரம் கழிச்சு வரேன்னு சொன்னான். கரண்ட் ஆஃப் ஆயிருச்சு, பெட்ரோல் பல்கு கிட்ட அந்த இடத்துல சாமியாபுரம் கூட்டு ரோட்ல நடந்த உண்மை சம்பவம் முந்தானத்து இரவு. அந்நேரம் 11 மணிக்கு ஒருவர் வந்து என்னை கூட்டு போறான். அவன் என்ன சொல்றாரு தெரியுமா? ஐயா நீங்க டிவியில நிறைய வர்றீங்க, செல்லுல வர்றீங்க, சந்தோஷம், கடவுளை நேரா காட்ட முடியுமா, வா காட்டுறேன்னு சொன்னேன். ஏறினா வந்தான். பாதியில ஒருத்தன் அந்த என்னை கூட்டு போறேன்னு சொன்னவன் லைட் ஆஃப் ஆன போனவன் அவன் என்ன செஞ்சானோ தெரியல, வேகமா போயிட்டான். ஒத்த கையில ஓட்டிட்டு போனான். அவன் இல்லை ஜாயிண்ட் பண்றேன்னு சொன்னான். அப்ப ஏன்பா உனக்கு எப்படி கடவுளை காண முடியும்? கால்வாசி 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டருக்குள்ளே இறக்கினேன்னா உனக்கு கடவுளை எப்படி காண முடியும்? உண்மையான கடவுளை காணா வான்னு சொன்னேன். சரின்னு போனான். அந்த வக்கீல் வீடு போனால் பூட்டி இருந்துச்சு. கல்யாண மண்டபத்துக்கு போனால் அங்கேயும் பூட்டி இருந்துச்சு. கன்னியா பரமேஸ்வரர் கோயில் அங்கேயும் பூட்டி இருந்துச்சு. அப்ப விழா இல்லை. சிவா ஐயர்னு சொல்லி அவர் அங்க உள்ள புரோகிதர், நல்ல குடும்பம் அவங்க, அவங்க அப்பாவும் அதே மாதிரி உள்ளவங்க. அவங்க வீட்டுக்கு போயிட்டு அப்படியே பார்த்தேன். இரவு போய் ஒருத்தன் தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு பாபா கோயிலுக்கு போனோம். அந்த பாபா கோயிலில் யார் மேல பாம்பு தான் கிடக்கு, பாம்பு கூட்டம், கதவை சாத்தி இருக்கு. என்னடா பண்ணா பார்த்தா நாய் வந்துச்சு. 2 நாய் அங்கே வளர்ந்துச்சு, வளர்ந்துக்கிட்டு இருக்கு. கருப்பு நாய் ஒன்று, வெள்ளை நாய் குட்டி. வெள்ளையா கருப்பச்சி அப்படின்னு சொன்னா வந்துச்சு. 2 பேரும் வணங்குச்சு. அப்ப இந்த ஐயா வணங்குன்னு சொன்னா அந்த நாய் வர வணங்குச்சு.
அப்ப இறைவன் இருக்காரா இல்லையா? மனுஷன் கொடுத்தா நல்லவன், கொடுக்கலாம் கெட்டவன். அவர் சுத்தி போய் பார்த்தாரு, என்னையா வெள்ளை ட்ரெஸ் கிடக்குன்னு சொன்னாரு. ஒரு அம்மாவுக்கு உடம்பு முடியல, சுகரு, கால் கை ஏதோ அழுகி போச்சு, எடுக்கணும்னு சொல்லி வந்திருக்காங்க. அவங்க துணி தொங்குச்சு, அங்கெல்லாம் தொந்தரவு பண்ணவனா பாம்பு போகுதுன்னு சொன்னேன். சரி, நான் அந்த அம்மா உள்ள இருந்து கதவை திறந்து விட்டாங்க. அந்த பூஜை பண்ணவருடைய தொண்டு செய்யற அம்மா, ஒரு அம்மா 50-60 வயசு இருக்கும். கதவை திறந்து விட்டாங்க. பசி என்ன செய்யும், கபகபன்னு காந்தும். இந்த இஞ்சி டீ குடிக்கிறோம் இல்லையா, அதனால வயிற்று கப கபன்னு காந்தும். ஏதாவது என்ன பண்ணீங்க, அந்த வந்தவருக்கு ஏதாவது கொடுப்போம்னா பாபாவோட பால் இருந்துச்சு, அதையும் அவர் குடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. உடனடியாக அந்த பாலை நான் குடித்தேன் ஒரு டம்ளர். அடுத்து என்ன பண்ணேன், 2 தோசை ஊற்றி கொடுத்தாங்க. இருந்த குழம்ப வச்சு சாப்பிட்டேன். சாப்பிட்டுட்டு படுத்தா பாம்பு தான் என் கூட இருந்துச்சு, நல்ல பாம்பு. மற்றவன் இருப்பானா, ஓடியே போயிடுவான். அது போல் காலையில் வந்தாங்க, 6 மணிக்கு திறந்தாங்க. அந்த ஆப்ரேஷன் பண்ணவருடைய கணவர் வந்தாங்க, ஒரு டீ வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க, சாப்பிட்டோம். அப்புறம் கொஞ்ச நேரத்தில் அவங்க வந்தாங்க. நான் வெளியில் போய் பார்த்தேன், வக்கீல பார்த்தேன். இந்த மரம் ரெண்டையும் கொடுத்து நீங்களே நட்டுருங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்த பார்த்து கொடுத்துட்டு அந்த ஐயர் வீட்டில் டீ குடிச்சிட்டு அப்படியே கிளம்பி வந்தேன். நீங்கள் வருவீங்கன்னு சொல்லி ஃபோன் பண்ணேன், கிடைக்கல. சில இடத்துல எதுகள் கிடைக்காது, டவர் கிடைக்காதனால வருத்தப்பட வேணாம். நீங்கள் வந்தது நல்லது, நாட்டுக்கு நல்லது செய்யணும். இந்திய மக்களாக இருந்து இந்தியனுக்கு காட்டணும். அப்போ அரூரில் போய் பார்த்தேன், இன்னொரு நண்பர் பகவான் பார்க்க போனேன், காணோம். அண்ணாமலை வர்றாருன்னு சொன்னாங்க, பார்க்கலான்னு வந்தேன். வழியில் இறங்க முடியல, 3 வண்டி மாறி வந்தேன். அப்போ ஒரு அங்கே ஒரு ஹோட்டல் ஓப்பன் பண்ணி சைவ கடை ஹோட்டல், அவங்க டீ கொடுத்தாங்க. அப்போ அந்த விவோ ஆஃபீஸுக்கு ஆர்ஐ ஆஃபீஸில் வேண்டிய ஒரு தெய்வம்னு ஒருத்தரை வர சொன்னேன். அவரை பேசி வாங்க அம்மா தாசில்தார் அம்மா இருக்காங்க போவோம்னு சொன்னேன். எங்க என்னன்னு கூப்பிட்டு போய் பார்த்த உடனே அவங்க உங்களுக்கு என்ன வேணுமோ உதவி பண்ணுறேன்னு சொன்னாங்க. ஏன்னா நான் தீர்த்தமலையில மடாதிபதியாக இருக்குது அவங்களுக்கு தெரியும். தப்பு தப்பாக சொல்லக்கூடாது, தப்பு தப்பாக பேசக்கூடாது. இந்த மலை அந்த மலை போட்டி போட்டு வளர்ந்துச்சு. ஒவ்வொரு மலையும் கிரிவலை பாதை பாட்டா அந்த மூலிகையை நம்மளை காப்பாற்றும். அந்த மலையில இருக்க இறைவன் நம்மளை காப்பாற்றுவார். மலைகளை அழிக்காதீங்க. குன்றுதோறும் குமரன் இருப்பான். இறைவன் இருக்கும் இடம் மலைகள். நீங்களா ரோட்டுகளில் கட்டிக்கிட்டு ஆளுக்கு ஒரு ஜாதிக்கு ஒரு கோயிலை கட்டிக்கிட்டு சண்டை போடுறது நல்லா இல்லை. எந்த இதுவுமே இறைவன் மலைகளில் வசிக்கிறான். இயற்கையில தான் தெய்வம். இயற்கையை வணங்குவாங்க. அண்ணாமலைக்கு அரோகரா. இந்த மலைகளை ஃபுல்லாக காப்போம். மழை நீரை சேகரிப்போம். இயற்கையை பாதுகாப்போம். சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். ஆங்காங்கே இருந்த அந்த மலைகளை காப்போம். இந்த புண்ணிய பூமியை பாரத தேசத்தை காப்போம், காப்போம், காப்போம். எல்லோரும் ஒற்றுமையா வாங்க. யார் வரீங்களோ வாங்க. பணம் காசு எனக்கு வேணாம். அன்பே சிவம் சொல்லி மரங்களை நடுங்க, விதைகளை தூவுங்க, நல்லது செய்யுங்க, பறவைகளை வளங்க, எந்த வன்முறையும் தூண்டாதீங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.